அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இஃப்தாருக்கும் அப்புறம் கொளுத்துற வெயிலுக்கு இந்த summer உக்கு ஒரு ஏற்ற ஒரு சூப்பரான கொய்யாப்பழம் milkshake தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூஸுக்காக நான் ரெண்டு கொய்யாப்பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு பழத்தோட தோல்களை சீவிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தோலோடு சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொய்யாப்பழத்தை ஒரு மிக்சர் ஜாருக்கு நம்ம சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து இதை ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த கொய்யாப்பழ பேஸ்ட்டை இப்போ ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நிறைய விதைகள் வந்து அரையாது. கொய்யாப்பழத்தோட விதைகள் சில விதைகள் அழுத்தமாக இருக்கும். அதனால் இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அரைச்ச மிக்சர் ஜாரில் நிறைய கொய்யாப்பழம் ஒட்டியிருக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவு பால் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கண்ட கண்ட juice கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரூட்ஸை வச்சு juice போட்டு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க கொய்யாப்பழத்தை ஒரு மிக்சர் ஜாருக்கு நான் இதை மாற்றிக்கிறேன். கொய்யாப்பழம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த கொய்யாப்பழத்தை நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு பால் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கொய்யாப்பழத்துக்கு மூணு கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஐஸ் க்யூபும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நம்ம மிக்சர் ஜாரை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு milkshake ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதில் நீங்கள் வேணால் நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.